சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்று காலை முதல் get out stalin என்ற ஹேஷ்டாக் ட்விட்டர்ல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க. நேற்று உதயநிதி அவர்கள் அவர் ஒரு கூட்டத்துக்கு போறாரு, ஒட்டுமொத்த திமுகவினரும் சேர்ந்து கெட் அவுட் modi என்று கோஷமிட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா get out stalin என்பது எட்டு லட்சம் ஹேஷ்டாக்கும் மேல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இதை திமுகவினர் என்ன விமர்சனமாக வைக்கிறாங்க வைக்கிறாங்கன்னா, பாருங்க வட இந்தியக்காரர்கள் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஆதரவு தர்றாங்க, அதனாலதான் எட்டு லட்சம் அப்படிங்கிறாங்களே சார்.
கோ பேக் modi ன்னு modi அவர்கள் பிரதமராக வந்த போது திமுக அரசாங்கம் பண்ண ஹேஷ்டாக் ட்ரெண்டிங்ல பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ்ல இருந்தெல்லாம் ட்ரெண்டிங் பண்ணியிருந்தாங்க. இது இந்த இந்திய தேசியம், இந்திய தேசத்துக்குள்ள நரேந்திர modi அவர்களுக்கு ஆதரவு எவ்வளவு அபரிமிதமாக இருக்கிறது. அதுலயும் கூட பாத்தீங்கன்னா get out ஸ்டாலின்ங்கிறதுக்கான ஹேஷ்டாக் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிற தமிழர்கள் மாத்திரம் அல்லாமல் இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் தமிழர் இருக்காங்களோ அவங்க பண்றாங்க. அதனால இதை வந்து நீங்க திமுகவுக்கு எதிரான ஒரு ட்ரெண்ட் தான் பார்க்கணுமே தவிர இது வட இந்தியாவில் ஆகுதுன்னு சொல்ல முடியாது. அப்படி வட இந்தியாவில் ஆகுதுன்னா அப்ப கோ பேக் modi க்கு ஏன் பாகிஸ்தான்ல இருந்து ஆச்சுன்னு ஸ்டாலின் காரணம் சொல்லணும்.
ஓகே சார், இப்போ இந்த get out stalin என்ற பதிவிடுவதற்கான காரணம் என்ன, உங்களுடைய நோக்கம் என்ன, என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார்? எங்கள் எங்களுக்கு நோக்கம் இது இல்லைங்க. இது வந்து எங்கள் மீது திணிக்கப்பட்ட விஷயம். We are compelled to do this. நீங்க modi யை வந்து நாங்க இனிமே கோ பேக் modi ன்னு சொல்ல மாட்டோம், கெட் அவுட் modi ன்னு சொல்லுவோம்னு சொல்லி உதயநிதி பேசுறாரு. இதெல்லாம் சிறுபிள்ளைத்தனமா இல்லையா? உதயநிதியோட வயசு என்ன, அரசியல் அனுபவம் என்ன, அவருடைய ஸ்டேச்சர் என்ன, பிரைம் மினிஸ்டருடைய அரசியல் அனுபவம் என்ன, வயசு என்ன, ஸ்டேச்சர் என்ன? நீங்க வந்து முதலமைச்சர் புள்ளன்றதுனால இன்னைக்கு துணை முதலமைச்சரா இருக்கிறீங்க. அவர் அப்படிலாம் இல்லையா? அவர் சுயமாக மன்னனானவர், இவர் மன்னர் மகன் மன்னனானவர். அவ்வளவு பெரிய ஆளுமையை பத்தி பேசுறப்ப ரொம்ப ஒரு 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 கண்ணியமா விமர்சிக்கணும், அரசியலை விமர்சிக்கணும். கோ கெட் அவுட் modi ன்னு சொல்லுவோம்னு சொன்னா அதை எப்படி நாங்க பார்த்துட்டு வேடிக்கை பார்க்க தமிழ்நாடு bjp இருக்க? அதனால இன்னைக்கு மாநில தலைவர் annamalai அவர்கள் எங்களுக்கு எல்லாருக்கும் குறிப்பு கொடுத்திருக்காரு, தமிழ்நாடு முழுக்க get out stalin அப்படிங்கிற ஹேஷ்டாக் ட்ரெண்டிங் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாரு. அதன் அடிப்படையில இன்னைக்கு நல்லபடியா அந்த ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. இது வந்து மக்களுடைய அந்த கோப உணர்ச்சியை வந்து அரசாங்கத்துக்கு புரிய வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி தானே தவிர இதுல வேற ஒண்ணும் இல்லை.
பாஜகவினுடைய IT wing எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறதாக நீங்க பார்க்கறீங்க?
திமுக பயப்படும்படி ஸ்ட்ராங்கா இருக்கு, திமுக புலம்பும்படியாக bjp IT wing ஸ்ட்ராங்கா இருக்கு. இதுக்கு என்ன பலவீனம்? இன்னைக்கு சோசியல் மீடியால அதிகமாக வேலை செய்யறது bjp IT wing தானே. திமுகவோட ஐடி விங்கும் bjp IT wing என்ன வித்தியாசம்? திமுகவோட IT wing வந்து பெய்டு டீம், அங்க வேலை செய்யறவங்க எல்லாம் பெய்டு எம்ப்ளாயிஸ். bjp IT wing வந்து கட்சியில பணி செய்கிற தொண்டர்கள், நிர்வாகிகள். அவன் அவன் உணர்வு உணர்வு நிலையிலிருந்து வேலை செய்யறான், பணத்துக்காக வேலை செய்யல.
ஓகே அதுதான் சார் உங்க மேல ஒரு விமர்சனமாக வைக்கப்படுது. பாத்தீங்களா, இவங்க வந்து ட்விட்டர்லயும் சோசியல் மீடியாலுமே மட்டுமே இவங்க இயங்கிட்டு இருக்காங்களே தவிர களத்துல bjp இல்லை என்று உங்க மேல விமர்சனம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களே சார்?
சார், தமிழ்நாட்டுல எழுபத்தெட்டு சட்டமன்ற தொகுதிகளில் bjp செகண்ட் பிளேஸ் வந்திருக்கா இல்லையா?
ம்
களத்துல இல்ல களத்துல இல்லைன்னா எப்படி களத்துல இருக்கிறது எப்படி காமிக்கணும்? விடுதலை சிறுத்தைகள் களத்துல இருக்க நீங்க எப்படி பாத்தீங்க? காங்கிரஸ் கட்சி களத்துல இருக்கா? இந்த கம்யூனிஸ்ட் கட்சி களத்துல இருக்கா? மதுரையில நாளைக்கு நூறு மாநகராட்சி வார்டுல கவுன்சிலர் தனியா நின்னா மார்க்சிஸ்ட் கட்சி கேண்டிடேட்டே கிடையாது. ரெண்டு வார்டுல கேண்டிடேட் போட்டா பெரிய விஷயம். ஆளே கிடையாது கட்சி.
ஓகே.
அது கூட்டணியில அவங்க ஒன்னா ஒன்னா இருக்கிறாங்க. அது ஒரு அரசியல் சூழல் அப்படி அமைஞ்சிருக்கு, அதனால வெற்றி அடைகிறாங்க. திமுக எதிர்ப்பு ஓட்டு பிளவுபட்டு நிக்கிறதுனால திமுக ஒரு வாய்ப்பா போச்சு, அவ்வளவுதான். இது இந்த நிலை எப்போதும் நீடித்து கொண்டே எல்லாம் இருக்காது. களத்துல காணோம் களத்துல காணோம்னா என்ன களத்துல காணோம்? இங்க திருப்பரங்குன்றம் அஜிடேஷன் பாத்தீங்களா? ஒரு மணி நேரம் நீதிமன்ற டைம் கொடுத்து எத்தனாயிரம் பேர் வந்தாங்க சார்? எல்லா மீடியாவும் அந்த சேர்ந்த கூட்டத்தை பத்தி தானே சார் வியந்து எழுதுனாங்க.
ம்
களத்துல bjp இல்லாம எப்படி இவ்வளவு கூட்டம் வரும்?
ம் அதுதான்
சும்மா களத்துல காணோம் கத்திரிக்காய் காணான்னு இதெல்லாம் இருபத்தாறுல வச்சு அடிக்கிற ஆப்புல எல்லாம் காலியா போ. அன்னைக்கு பாருங்க களத்துல இருக்குமா இல்லையான்னு.
இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூ பத்தி நீங்க குறிப்பிட்டீங்க. அதான் ஒரு திமுக டிபேட்ல ஒருத்தவர் கேட்டாரு, முடிஞ்சா திருப்பரங்குன்றத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிச்சு காட்டுங்க அந்த ஒரு தொகுதியில அப்படின்னு அவர் சவால் விட்டுருக்காரு சார்.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெரிய கார்த்திகைக்கு நாங்க தீபம் ஏத்த போறோம்.
ஓகே
இந்து அறநிலையத்துறை தான் ஏத்தணும்னு சொல்லியிருக்கு. நாங்க அதை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்ய போறோம். இந்த தடவை முடிஞ்சா நீங்க ஏத்தாம இருந்து பாருங்க இந்து அறநிலையத்துறை.
ஓகே
நாங்க வலுவான மக்கள் சக்தியை சொல்லுவோம், ஒளி விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம், நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்துங்க. நாங்க இந்த அறநிலையத்துறையை வலியுறுத்துவோம். இந்த இந்த வருஷம் ஏத்தும், அறநிலையத்துறை ஏத்தும்.
ஓகே. இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்கள் உங்கள் பக்கம் இருக்காங்கன்னு நம்புறீங்களா இன்னுமே?
இது என்ன ரெஃபரண்டம் நடக்குது? வேணா ரெஃபரண்டம் நடத்துங்க. ரெஃபரண்டம்னா கருத்து கேட்புக்குன்னு ஒரு தேர்தல் நடத்துறது.
ம்
நிறைய மேற்கத்திய நாடுகள்ல தேர்தல் மாத்திரம் நடக்காது. ஒவ்வொரு மூணு மாசம் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை எப்பப்ப தேவைப்படுதோ அப்ப ரெஃபரண்டம் நடத்துவாங்க, மக்கள் கருத்து என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக.
இந்த பிரெக்சிட் மாதிரி.
அப்படி வேணா தமிழ்நாட்டுல ஒரு ரெஃபரண்டம் நடத்துங்க பார்ப்போம்.
ஓகே.
மூணு மொழி வேணுமா வேண்டாமா? இந்தி இந்தி வேணுமா வேண்டாமா? இல்ல வேற மொழி இருக்கலாமா வேண்டாமா? மெயின் ஸ்ட்ரீம்ல இணைய தமிழக மக்கள் விரும்புறாங்களா இல்லையா கேட்டு ரெஃபரண்டம் நடத்துங்க சார். அறுபது அறுபதுகளின் அரசியல் ரெண்டாயிரத்தி இருபதுகள்ல இல்ல சார். அறுபது வருஷம் ஆச்சு உங்க இந்திய இருப்பு அரசியல்லாம்.
ம்
இன்னைக்கு நாங்க இந்திய திணிக்கிற என்ற பேச்சுக்கு இடம் இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்தி திணிப்பை நீங்க ஒரு பிரச்சனையா சொன்னீங்கன்னா அந்த இந்தி திணிப்புல இருந்து தமிழ்நாட்டை காப்பாத்திருக்கிறார் modi. மூன்றாவது மொழியா உனக்கு பிடிச்ச மொழி எடுத்துக்கன்னு சொல்றாரு. இதுல என்ன உங்களுக்கு வலிக்குது? மக்கள் தயாரா இருக்காங்க. எல்லா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு, சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி எல்லா சிலபஸ்லயும் மூணு லாங்குவேஜ் படிக்கிறான். யாரு மூணு லாங்குவேஜ் படிக்கல சார் தமிழ்நாட்டுல? தமிழ்நாட்டுல மூணு லாங்குவேஜ் படிக்காதவன் கார்பரேஷன் ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூலு, அப்புறம் அரசு நிதி உதவியுள்ள பள்ளிக்கூடத்துல தான் அவன் மூணு மொழி படிக்கல.
ம்
தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கை இருக்கு, இருமொழி இருமொழி கொள்கை இருக்குன்ற மாதிரி ஒரு பொய் பித்தலாட்டம் இருக்கா? எல்லா ஸ்கூல்லும் இருமொழி கொள்கை தான் இருக்கா சார்?
ம்
மூணு லாங்குவேஜ் சொல்லித்தர பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாட்டுல இருக்கா இல்லையா?
பிரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாமே அப்படிதான் இருக்கு.
எல்லாம் எல்லாம் இருக்கு. பிரைவேட் மாத்திரம் இல்ல, சிபிஎஸ்சி, கேந்திரிய வித்யாலயா, ஐசிஎஸ்சி எல்லாம் இருக்குல்ல.
ம் ம்
அதுல எத்தனை எத்தனை லட்சமான தட்சிண பிரச்சார ஹிந்தி பிரச்சார சபை இருக்குல்ல, அதுல எல்லாரும் ஹிந்தி படிக்கிறாங்கல்ல.
ஆமா சார். பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் என்ன சொல்றாரு, நாங்க எங்களுடைய ஆட்சி காலத்துல ஹிந்தி திணிப்பு எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா நிதியை கொடுக்க மாட்டோம் எப்பவுமே நான் சொன்ன சொன்னதே கிடையாது. ஆனா பாஜக நிதியை கொடுக்க மாட்டோம் என்று சொல்றாங்க அப்படிங்கிறாங்க சார்.
நீங்க சுனாமிக்கு காங்கிரஸ் எவ்வளவு நிதி கொடுத்துச்சு பேரிடர் மேலாண்மையில?
ஏன்னா
சுனாமி சுனாமி ஜெயலலிதா அம்மா இங்க முதலமைச்சராக இருக்கும்போது காங்கிரஸ் ஆட்சி தான் நடந்துச்சு.
ஆமா,
எவ்வளவு நிதி கொடுத்தாங்க சுனாமிக்கு? காங்கிரஸ் ஆட்சியில வந்த பேரிடர் பேரிடர்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நிதி, கேட்ட நிதி எவ்வளவு, கொடுக்கப்பட்ட நிதி எவ்வளவு, அதெல்லாம் பீட்டர் அல்போன்ஸ் அண்ணன் எடுத்து போட சொல்லுங்க.
ம்
சுனாமியில என்ன பண்ணாங்கன்னு சொல்ல சொல்லுங்க.
ஓகே.
இப்ப வந்து சென்னை வெள்ளத்தை தேசிய பேராடி பேரிடர் அறிவிக்கணும் அறிவிக்கணும் ஆகும்னு கத்துறாங்களே.
ம்
நான் கேட்கிறேன், தேசிய பேரிடர் அறிவிக்கிற சிஸ்டமே இல்ல ஒண்ணு. சரி, அப்படி இருக்குன்னா அப்ப ஏன் சுனாமில வந்து அப்ப இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் அதையே தேசிய பேரிடர் அறிவிக்கல தமிழ்நாட்டுக்கு?
ஏன்னா அப்படி ஒரு சிஸ்டமே கிடையாது.
மரபு இல்ல, மரபு இருக்கு இருந்து இருக்குன்னு உங்க வாதத்துக்காக ஏற்றுக்கொண்டால் கூட அப்ப ஏன் அதை செய்யவில்லை?
ம் ஓகே.
ம் சும்மா சார், இது எல்லாமே bjp ஆட்சி, modi modi எதிர்த்தா தமிழ்நாட்டுல சாலிடா விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் ஓட்டு பிளஸ் சிறுபான்மையினர் ஓட்டு ஒரு பன்னெண்டு பதிமூணு பெர்சன்ட், இதெல்லாம் அஷ்யூர்டு ஓட்டா கிடைக்கும்.
நிறைவாக ம்
அதனால இந்த bjp எதிர்ப்பு அரசியல், modi எதிர்ப்பு அரசியல் வச்சுட்டு ஓட்டுறாங்க அவ்வளவு.
நிறைவாக இந்த பாஜக வீடுதோறும் சென்று மும்மொழியை ஆதரிக்கலாம் இல்லையா அப்படிங்கிற கேள்வியை கேட்டு அந்த அறிக்கையை குடியரசுத் தலைவர்கிட்ட சமர்ப்பிக்க போறோம் என்று மாநில தலைவர் சொல்லியிருக்காரு. இந்த அதற்கான பணிகளை ஆரம்பிச்சிட்டீங்களா?
அம்மா, திமுக ரெஃபரண்டம் நடத்த தயாரா இல்லைன்னா நாங்க தான் பண்ணுவோம். மக்கள் கருத்தை நாங்க போய் கேட்போம், வீடு வீடா போய் கேட்போம். அது அப்ஜெக்டிவா பண்ணுவோம், அப்ஜெக்டிவா பண்ணுவோம்.
அதற்கான அதற்கான பணிகளை ஆரம்பிச்சிட்டீங்களா?
யாராவது ஒருத்தர் வேண்டாம்னா அதையும் பதிவு செய்வோம், வேணும்னா அதையும் பதிவு செய்வோம்.
ஓகே, ரொம்ப நன்றி சார்.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்டுல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.